Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை பார்த்து கர்த்தர் மகிழ்கிறார். ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினைந்து பதினாறு. என் மகனே, உன் இருதயம் ஞானம் உள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும். தேவ ஜனங்களே, ஆண்டவர் வந்து நம்மை பார்த்து, நம்முடைய செயலை பார்த்து, பேச்சை பார்த்து மகிழ்ச்சி உள்ள சந்தோஷப்பட விரும்புகிறார். எதையாவது பார்த்து என் பிள்ளை நான் மகிழுற அளவுக்கு ஏதாவது நடக்காதா என்று கவனித்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் வேதத்தில் வாசிக்கலாம், துன்மார்க்கர் வீட்டை கவனித்து பார்க்கிறார். எதற்கு கவனித்து பார்க்கிறார்? இவன் துன்மார்க்கரே இருக்கிறானே, இவனை கவிழ்த்து போட வேண்டும் என்று. நீதிமான் வீட்டை கவனிக்கிறார், நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். அப்படி என்றால் சும்மா இருக்கிறார் என்று அர்த்தம் அல்ல. அவர் நம்மளை ஏதாவது ஒன்றை பார்த்து அவர் மகிழ மாட்டோமா, நம்ம பிள்ளை மகிழும்படி ஏதாவது செய்யாதா என்று கவனிக்கிறார். நம்முடைய உள்ளத்தில் ஞானம் இருந்தால் சந்தோஷப்படுகிறார். அந்த ஞானம் பேச்சாக செயலாக வரும்பொழுது இன்னும் ஆனந்தம் கொள்கிறார். சில குழந்தைகளுக்கு பத்து ரூபாய் கொடுத்தால் அத்தனை சந்தோஷம், மகிழ்ச்சி. அதே வயதில் உள்ள சில குழந்தைகளுக்கு நூறு ரூபாய் கொடுங்கள், முகத்தில் எந்த ஒரு சந்தோஷ ரியாக்ஷனும் இருக்காது. ஆ, இந்த நூறுரூவாய் வச்சுட்டு என்ன செய்யறதான் என்று தங்களது திருப்தி இல்லாத தன்மையை தங்களது பாடி லாங்குவேஜில் காட்டுவார்கள், பேச்சிலே காட்டுவார்கள். நாம் இதை பார்த்திருக்கிறோம். ஏன் நாம் கூட இப்படி செய்திருக்கிறோமே. எவ்வளவு கொடுத்தாலும் எத்தனை நன்மைகள் செய்தாலும் ஒரு சிலரை திருப்திப்படுத்தவே முடியாது. இவர்கள் மகிழவே மாட்டார்கள். எப்போது ஒரு சோகம், ஒரு எதிர்மறையான பேச்சு, மகிழ்ந்திருப்பது தவறு, அது பாவம் என்பது போல இருப்பார்கள். வாழ்வின் ஓட்டத்தில் அனுபவத்தில் பாருங்கள், அல்லது இனி பார்ப்பீர்கள், இவர்கள் எப்போதும் இப்படித்தான் இருப்பார்கள். இவர்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றம், குதூகலம், சந்தோஷம், சமாதானம் இருக்காது, வராது. இப்படிப்பட்டவர்கள் வேதம் இவர்கள் சாபத்தை விரும்புகிறவர்கள் என்றும், ஆகவே அது வரும். ஆசீர்வாதங்களை விரும்பாதவர்கள், ஆசீர்வாதம் இவர்களை விட்டு தூர போய்விடும் என்கிறது. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி ஒன்பது பதினேழு. எதை விரும்புகிறீர்களோ, எதை எதிர்பார்க்கிறீர்களோ, எதை உங்கள் சிந்தனையில் அணைத்துக் கொள்கிறீர்களோ அதுதான் வாழ்வில் வரும். அப்படித்தான் நீங்கள் இருப்பீர்கள். நீதிமொழி இருபத்தி மூணு ஏழு இதைத்தான் சொல்லுகிறது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறார். அவன் இருதயத்தின் அவனுடைய எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான். இப்படிப்பட்டவருடைய இருதயம் ஞானம் இல்லை, தேவன் இல்லை, வார்த்தை இல்லை, கிருபை பெற்றிருந்தாலும் வேஸ்ட் பண்ணுகிறார்கள். ஞானம் என்பது பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள்கிட்ட இருக்குது, அதுவா? ஐடியில் பெரிய போஸ்டில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், அதுவா? அதுதான் என்று நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். அவரிடம் இருப்பது விஷய ஞானம், உலக ஞானம். நல்லதுதான். அந்தந்த ஃபீல்டில் முன்னேறுவதற்கு அந்தந்த சப்ஜெக்டில் ஞானம் தேவை.
வாழ்க்கையை மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சமாதானமாக வாழ்ந்து மற்றவர்களை குஷியாக வைத்துக் கொள்வதற்கு இந்த ஞானம் அவசியமில்லை, தேவையும் இல்லை. பின் எந்த ஞானம் வேண்டும்? இதற்கு பணம், பதவி, அந்தஸ்து, பெரிய கார், பங்களா தேவையில்லை, அவசியமில்லை. நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், இனி பாவத்திற்கு என் மீது அதிகாரம் இல்லை. நன்றாக கவனித்து கேளுங்கள். ஆக்கினை தீர்ப்பு எனக்கு இல்லை. நான் இப்போது நான் எதற்கும் யாருக்கும் அடிமை இல்லை. தெய்வமே எனக்குள் வந்து வாசம் செய்கிறார். நான் தனியாக இருந்தாலும் நான் தனித்து விடப்படவில்லை. கர்த்தரும் நானும் ஒன்றாயிருக்கிறோம். எல்லாவற்றிலும் ஆவி ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார். அவர் அனந்த ஞானம் கொண்டவர். என்னை எப்போது வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று இருதயத்திலே வைத்து இதையே சிந்தித்து அந்த திருப்தியை முக முகத்திலே மகிழ்ச்சியாக காட்டுவதே ஞானம். அவரே ஆண்டவர் சொல்றார், நானே ஞானம் புத்தி என்று சொல்லுகிறார். அவர் இருந்தால் ஞானம் இருக்கிறது. அவர் இருப்பதற்கு அடையாளம் வார்த்தை இருக்க வேண்டும். அவர் இருப்பதற்கு அடையாளம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி வரவழைக்க முடியாது. மகிழ்ச்சி ஆனந்தமாக உள்ளே இருந்து வெளியே வர வேண்டும். இதற்கு ஒப்பீடு வேறு எதுவும் இல்லைங்க. இருதயம் என்பது ஹார்ட் அல்லங்க. அதாவது பிளட்டை பம்ப் பண்ணி கொடுக்கறதே, நம்ம பார்ட்ஸ் ஆஃப் the பாடி ஒன்று இருக்கிறது, அது அல்ல இருதயம். இருதயம் என்று சொல்லுவது உள்ளான மனிதன், ஆவி மனிதன். கர்த்தர் நமக்கு தந்த ஆவி. நாம் வெளி தோற்றல் கண்ணாடியில் பார்க்கிறோமே, இது மாமிச மனிதன். உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு மனிதன் இருக்கிறார், அந்த ஆவி மனிதன். ஆண்டவர் ஆவியாக இருக்கிறார், நாமும் ஆவியாக இருக்கிறோம். இந்த ஆவி மனிதன் தான் அந்த ஆவி தேவ ஆவியானவர் கூட இணைந்து கொள்ள முடியும். இதைத்தான் இருதயம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இருதயம், அதாவது நம்முடைய ஆவி, கர்த்தர் தந்த ஆவி, கர்த்தர் தந்த தீபம், தேவ ஆவியோடு இணைந்தே இருக்க வேண்டும். ஆன்லேயே இருக்க வேண்டும், ஆஃப் பண்ணி விடக்கூடாது. இந்த நிலையை தேவன் ரசிக்கிறார், மகிழ்கிறார். கர்த்தரை மகிழ்வது மிக எளிதுங்க. மனுஷர் தான் மகிழ்விக்க முடியாது. காலையிலே எழுந்தது, அப்பா இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், உம்மை நேசிக்கிறேன் தகப்பனே என்று மனமும் வந்து சொல்லி பாருங்கள், கையெடுங்கள், ஆனந்தம் அடைவார். எனக்கு உங்களுக்கு இது எப்படி தெரியும் என்று நினைக்கிறீர்களா? வேதத்தை படியுங்கள், என்னை விட உங்களுக்கு அதிகம் புரியும், தெரியும். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். லூக்கா ஆறு நாற்பத்தஞ்சு. என்ன உள்ளான மனிதனை நிரப்பி வைத்திருக்கிறீர்களோ அதைத்தான் வாய் பேசும். விசுவாச வார்த்தையை வாய் பேசும்போது, கர்த்தரை பற்றிய அறிவை தகவல்களை குஷியாக பேசும்போது கர்த்தர் மகிழ்கிறார். உதாரணத்தை கொண்டு சொல்கிறேன். பலவீனம், சரீரத்தில் பலவீனம், பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எதெடுத்தாலும் வாய்க்க மாட்டேங்கிறது, வீட்டுக்குள்ளே எதிர்ப்பு, சண்டை, சச்சரவு. ஆனால் நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். அது எப்படி உங்களால் முடியுது? இதை நீங்கள் பொருட்டாக பார்ப்பதில்லை, இதை நிரந்தரமாக நீங்கள் பார்ப்பதில்லை. இவைகளெல்லாம் ஒழிந்து போகும், இதையெல்லாம் மாறும். என் தேவன் என்னோடு இருக்கிறார். அப்படி உங்களை கண்ணோட்டம், வார்த்தை, வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டம், ஆண்டவரை பற்றிய அறிவு இது நிரம்பும் பொழுது நீங்கள் கண்ணில் எதிர்க்கிறதை நீங்கள் பார்த்து அதை நம்பி அதை பேச மாட்டீர்கள். ஆண்டவரை பற்றி பேசுவீர்கள், இதற்கு முன்னால் செய்ததை பற்றி பேசுவீர்கள், இனி என்ன செய்ய போகிறார் என்ற வார்த்தையை குறித்து பேசுவீர்கள். அதுதான் ஆனந்தம், அதுதான் கர்த்தரை பற்றிய அறிவு. அப்பொழுது உங்களை பார்த்து மகிழ்கிறார். மகிழ்ந்து சந்தோஷப்பட்டுட்டு போயிட மாட்டார். இந்த மகிழ்ச்சியை நிலைப்பதற்காக, உங்களை உயர்த்துவதற்காக அவர் எல்லா காரியங்களையும் செய்வார். இதைத்தான் ஆபகூக்கு தீர்க்கதரிசி சொன்னார். ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வசனங்கள் தயவு செய்து எடுத்து படியுங்கள். எதுவுமே இல்லாமற் போனாலும், ஏ அவன் சொல்லுகிறான், ஆபகூக்காரன் சொல்லுகிறான், மாடு இல்லாமல் போனாலும் சரி, ஆடு இல்லாமல் போனாலும் சரி, ஒளிய மரத்தில் பழம் இல்லாமல் போனாலும் சரி, திராட்சை செடி பழம் கொடுக்காமல் போனாலும் சரி, வயல் விளையாமல் போனாலும் சரி, தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும் சரி, நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லைங்க, ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் நம்மோடு இருக்கிறார். எதுவும் வேண்டாம், வானத்திலிருந்து பணம் தருவார். வானத்திலிருந்து ஆகாரம் கொடுக்கவில்லையா நாற்பது வருஷம்? யோசித்து பாருங்கள். அப்படி நம்ம கொடுக்க மாட்டாரா? அதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். எதுவுமே இல்லாவிட்டாலும் நீங்களும் கர்த்தரும் இருக்கிறீர்கள், நீங்களும் கர்த்தரும் இணைந்திருக்கிறீர்கள். அவர் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. நீங்கள் அவரை விட்டு விலக வேண்டாம். இந்த மகிழ்ச்சி போதும், சகலத்தை இழுத்து கொண்டு வரும். அதான் நெகேமியா எட்டு பத்து வாசித்து பாருங்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பெலன். நம்முடைய ஸ்ட்ரென்த் என்ன? நம்முடைய சாப்பிட்ற சாப்பாடு இல்லைங்க, நமக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லைங்க, நமக்கு இருக்கிற சொத்து பத்து பலன் இல்லைங்க. கர்த்தருக்குள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே பலன். ஒரு பெரிய பணக்காரன் வந்த ஐஸ்வர்யவான், நீங்கள் படித்திருப்பீர்கள். நான் நித்திய ஜீவன் அடைவதற்கு என்ன வழி? ஆண்டவர் எல்லாம் சொன்னார், இதை இதெல்லாம் ஃபாலோ பண்ண. ஆனால் எல்லாம் சின்ன பையன்லேருந்து இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சரி, உங்கள்கிட்ட இன்னும் ஒரு குறை இருக்குது, எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வான்னார். அவன் துக்க முகத்தோடு போனான். அவனுடைய பலன் என்ன? அந்த பணத்தின் மீது இருந்தது, அந்த செல்வத்தின் மீது இருந்தது. ஆனால் அவனுக்கு வந்த ரிசல்ட் என்ன? துக்க முகம். அப்படி நமக்கு இருக்கக்கூடாது. ஏதோ இன்னைக்கு ஆண்டவர் வந்தால் நான் சந்தோஷமாக நான் அல்லேலூயா என்று சொல்லிக்கொண்டு போவேன் என்று இருக்க வேண்டும். ஏதோ பொருள் மீது சோ அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. சோர்ஸ் ரிசோர்ஸ் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. அவர்தான் கைவிடுவதும் இல்லை. பின் எதற்கு கவலைப்பட வேண்டும்? எதெல்லாம் இருக்கிறதோ இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்களோ அவைகளெல்லாம் காணாமற் போகும் நேரம் வந்துவிட்டது. அவற்றை பற்றிய கண்ணோட்டம், அவரை பற்றிய கண்ணோட்டம், பேச்சு, இதை சார்ந்த செயல், இதை கர்த்தரை மகிழ்ச்சியாகும். அவர் கவனித்து கொண்டே தான் இருக்கிறார். உங்கள் பேச்சை கவனித்து கொண்டு தான் இருக்கிறார். உங்களுடைய செயல்களை கவனித்து கொண்டு தான் இருக்கிறார். உங்கள் சிந்தையை வாசித்து கொண்டு தான் இருக்கிறார். இதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர் மகிழ்ந்தால் உங்கள் மீது எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அவற்றை ஆசீர்வாதமாக மாற்றுவார்.
யோபு மேல் கர்த்தர் பிரியம் கொண்டார், மகிழ்ந்தார். எதை வைத்து? அவனுடைய ஸ்டேட்மெண்ட், எனக்கு குறித்திருக்கிற ஆண்டு நிறைவேற்றுவார், நானும் மரித்தாலும் உயிரோடு எழும்பி அவரை பார்ப்பேன், யானே பார்ப்பேன் என்று சொன்னான். படியுங்கள், யோபு புஸ்தகத்தை எடுத்து பாருங்கள். என்ன மாதிரி கஷ்டம், அப்படியா நம்மளுக்கு கஷ்டம் வந்தது? அதன் மத்தியில் அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். அன்றே அவனை ஆசீர்வதித்தார் அல்லவா, ரெட்டத்தனை ஆசீர்வதித்தார். அவர் மகிழ்ச்சி எப்படி நம்ம மேலே இறங்குங்க? நம்மளை சுகப்படுத்தி, ஆரோக்கியப்படுத்தி, செல்வத்தை கொடுத்து, பிள்ளைகளை சரிப்படுத்தி, திருந்தாத புருஷனை திருந்த வைத்து, பாதியில் நிற்கிற வீட்டை கட்ட வைத்து, எதெல்லாம் நம்மளை குஷிப்படுத்தும் அதெல்லாம் செய்து நம்மளை மகிழ்விப்பார். அவருடைய மகிழ்ச்சி உங்கள் மேல் இறங்கும். ஹல்லேலூயா. என் தாசனாகிய உடனே என்ன சொன்னார் ஆண்டவர்? யோபு பார்த்து சொன்னார், உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஜெபம் பண்ணுப்பா அப்படின்னார். நானே கொட்டாங்குச்சி வச்சு சொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இவனுங்களோ என்னை வறுத்தெடுத்தானுங்க அப்படின்னு நினச்சானா உடனே ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் வந்து அதுக்கப்புறம் தான் ஆசீர்வாதம். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று அவங்களை பார்த்து சொன்னார். அப்போ நிதானமாய் பேசுவது என்ன? உண்மை என்னவோ, ஒழுக்கம் என்னவோ, சத்தியம் என்னவோ அதை பேசுவதுதான் நிதானமாய் பேசுவது. உங்கள் சிந்தையை வாசிக்கிறார், உங்கள் வாயின் அறிக்கையை கவனிக்கிறார், நீங்கள் அவருக்கு பயந்து தீமை விட்டு விலகுவதை கவனிக்கிறார். நான்கு பேர் சேர்ந்து ஒருத்தரை பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அமைதியாக விலகி விடுகிறீர்கள், அதை கவனிக்கிறார். சுறுசுறுப்பாக வேலை செய்வதை கவனிக்கிறார். வீட்டை சுத்தமாக வைத்திருக்கிறதை கவனிக்கிறேன், இதெல்லாம் கவனிக்கிறார். நிச்சயமாக கவனிப்பார். அவர் ஒழுங்கை விரும்புகிற தேவன். உங்களுக்கு சின்ன பலன் இருந்தும் சிறிது பலன் இருந்தும் அவரை மறுதலிக்காமல் அவரை தேடுவது கருத்தாயிருப்பதை கவனிக்கிறார். சோம்பேறித்தனம் இல்லாத உழைப்பை கவனிக்கிறார். சும்மா அதெல்லாம் பார்த்து ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக அவர் கவனிக்கிறதில்லை. உங்களை உயர்த்தி உங்களது வாயின் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து அவரும் மகிழத்தக்க உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை நம்ம எப்படி நம்ம ஆசீர்வதிக்கிறோம்? நமக்கு சந்தோஷம் வரும் வரையில் ஆசீர்வதிக்கிறோம். அந்த போல ஆசீர்வதிப்பார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறார். யோவான் பத்து பத்தை வாசியுங்கள். இதையெல்லாம் இப்பொழுது பார்க்கறதெல்லாம் டெம்பரவரி, அதெல்லாம் போய்விடும், இன்றே போய்விடும். இதற்குத்தான் வேதத்தில் சந்தோஷமாயிருங்கள், மீண்டும் சொல்கிறேன் சந்தோஷமாயிருங்கள் என்றார். அவ நாம் சந்தோஷமாயிருந்தால் அவருக்கு சந்தோஷமுங்க. நாம் துக்கமாக இருந்தால் உன்னை கண்டிப்பாக அவர் துக்கமாக தான் இருப்பார். உடைய வீட்டில் நினைத்து பாருங்கள், நம்முடைய பிள்ளைகளை நம்ம நினைத்து பாருங்கள். இது எங்கிருந்து வந்தது? மேலிருந்து வந்தது. சந்தோஷமாக இருக்க முடியாதபடி சூழ்நிலைகள் வரும். அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு சந்தோஷமாயிருங்கள். பாரத்தையெல்லாம் அவரிடம் சாட்டி விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நான் எப்போதும் மகிழ்ந்தே இருப்பேன் என்ற முடிவுக்கு வாருங்கள். இப்படி மகிழ்ந்திருப்பது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும் என்று சொல்லுங்கள். நீங்கள் வாழ பிறந்தவர்கள். சோகமாகவே எதிர்மறையாகவே பேசுவோரோடு நட்பு வேண்டாம். அவர்களோடு நட்பு வேண்டவே வேண்டாம். அது சாபம் உங்களை தொத்தி கொள்ளும்.
அவர்களுக்கு உலகத்தையே கொடுத்தால், தமிழ்நாட்டையே எழுதி வைத்தால் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் என்னோடு இருக்கிறீர். உமது பலத்தால் ஒரு மதிலை தாண்டுவேன். உமது பலத்தால் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். என் பலன் அல்ல, உங்க பலன். என் பலனும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, உம்முடைய ஆவியினாலே நான் எல்லாம் செய்ய முடிக்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. செய்யக்கூடாது என்று நீ சொல்வதை செய்யாமல் இருப்பதற்கும் எனக்கு பலன் உண்டு. நான் வாழவே பிறந்திருக்கிறேன், மகிழ்ச்சியாகவே வாழ பிறந்திருக்கிறேன். அதற்காகத்தான் நீர் மரித்தீர், அதற்காகத்தான் நீர் உயிர்த்தீர். அந்த கல்வாரி பாடுகள் எனக்காக, அது வீண் போகாது. எப்போதும் சமூகத்தில் ம சமூகத்தில் மகிழ்ந்திருப்பேன். இது உங்களுக்கு பிடிக்கும். தகப்பனே, நீர் என்னை பார்க்கும்போது இவன் எனக்கு பிரியமானவன், இவளிலே நான் மகிழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கப்பா, சொல்லுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.